நீண்ட நெடிய திராவிட வரலாறு கொண்ட செங்கோட்டையன் வந்து தவெக இணைஞ்சிருக்காரு. இப்போ அது மாற்றா பார்க்குறாங்க. இப்போ இவரும் டிடிவி தினகரன் சொல்றது 4 முனை போட்டி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி நான் பார்க்குறீங்க? கேமரா பாருங்க சார்.
அவர் எந்த பின்னணியில் தவெகவில் போய் இணைந்தார் என்பது எமக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல் நகர்வுகளில் ஒவ்வொரு அங்குலத்திலும் பாரதிய ஜனதாவின் கைகள் உள்ளன. இதை யாரும் மறுக்க முடியாது. அதிமுகவில் இன்றைக்கு உள்ள இந்த குழப்பமான நிலைக்கு அல்லது விமர்சிக்கப்படும் நிலைக்கு பாஜகவும் ஒரு காரணம் என்பதை அதிமுக தலைவர்கள் உணர்வார்கள் என்று நான் நம்புகிறேன். தமிழ்நாட்டை குறிவைத்து பாஜக உள்ளிட்ட சங் பரிவார்கள் அரசியல் நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சூழலில் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பது மட்டும் என்னுடைய வேண்டுகோள்.
சார், இப்போ வந்து தவெக பாஜக இயக்குதா? அவங்க வந்து இப்போ ஒவ்வொருத்தரும் இப்போ அதிமுக இருந்து ஒருத்தர் கூப்பிட்டு வராங்க, அதுல இருந்து நிர்வாகிகள் வராங்க. இப்போ பாண்டிச்சேரியிலையும் முன்னாள் அதிமுக முன்னாள் பிஜேபி சேர்ந்தவங்க கூட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
தமிழக வெற்றி கழகம் தனித்துவத்தோடு இயங்குகிறது என்கிற நம்பிக்கையை தமிழ்நாட்டு மக்களிடையே பெற்றால்தான் தமிழ்நாட்டு மக்கள் அந்த கட்சியின் மீது ஒரு நம்பிக்கையை பெறுவார்கள். அவ்வாறு இல்லாமல் அது பாரதிய ஜனதாவோடு இணக்கமாக இருக்கிறது அல்லது நெருக்கமாக இருக்கிறது என்கிற தோற்றம் உருவானால் அவர்களுக்கு எந்த அளவுக்கு அது சாதகமாக இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. எதிராகத்தான் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில் எதிராகத்தான் பார்ப்பார்கள். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு அரசியல், பாஜகவோடு உறவு வைத்துக் கொள்வதை சீர்தூக்கி பார்க்கிற அணுகுமுறை, அது மக்களுக்கு எதிரானது என்று கருதுகிற ஒரு பார்வை தமிழக மக்களிடத்தில் மேலோங்கி இருக்கிறது. அந்த வகையிலே பார்க்கிற போது பாஜகவோடு நெருக்கம் இணக்கம் தவெக காட்டினால் அது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை அவர்கள்தான் சீராய்வு செய்து பார்க்க வேண்டும்.
நீங்க ஏற்கனவே இந்த அதிமுக பாஜக கூட்டணி அமைவதற்கு முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, பாஜக வந்து அதிமுக ஒன்றும் இல்லாம பண்ணிடும், அவங்க மேல தோல்ல ஏறி பயணம் சேர்த்து பாக்குறாங்கன்னு சொன்னீங்க. இப்போ தவெகவுக்கு நீங்க என்ன புதுசா வந்திருக்காங்க, அவங்க களத்துலயே இன்னும் வரல, அவங்களுக்கு என்ன மூத்த அரசியல்வாதி என்ன சொல்றீங்க?
திரு Vijay அவர்கள் மீது எனக்கு நல்ல மதிப்பு உண்டு. அவர் அரசியலுக்கு வந்ததை முதன் முதலில் வரவேற்றவன் நான். ஆனால் அவர் தனித்துவமாக இயங்க வேண்டும் என்பது என்னுடைய அவா. இப்போது நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கிற போது அவ்வாறு அவர் இயங்கவில்லையோ என்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புகிறது. எனக்கு மட்டுமல்ல, பொது மக்களிடையேயும் அந்த சந்தேகத்தை எழுப்புகிறது. நல்லது கெட்டதை அவர்தான் தீர்மானிக்க வேண்டும். என்னை பொறுத்தவரையில் பாஜகவோடு அவர் காட்டுகிற இணக்க அணுகுமுறை கூட அவருக்கு பயன் தருவதாக அமையாது என்பது என்னுடைய கருத்து.